இப்போ என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, வயலில் வந்து பழுத்த நேரம் மாறிக்கிட்டே இருக்குன்னா சோளப்பூச்சி விழுது. அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் வாங்க பார்ப்போம். இதை பாருங்க, இப்போ வயலுக்கு வந்திருக்கோம். இருக்கு பாருங்க, இதான் சோளப்பூச்சி மாரி விழுது பாருங்க. சோளப்பூச்சி மாரி. சோளப்பூச்சினா என்னென்னா, இதை பாருங்க, சோளெல்லாம் மடங்கும். இந்த முனையெல்லாம் சுருங்குதுன்னா சோளப்பூச்சி அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதை உடனே கட்டுப்படுத்தணும்னா தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது, அதிகமாகலாம் வைக்கவும் கூடாது, கம்மியாகவும் வைக்கக்கூடாது. இந்த கால் மிதிப்பட்டால் சேருக்கு வந்து ரொம்ப இதை இறங்கவும் கூடாது. கால் பட்டால் லேசாக ஒட்டணும், அவ்வளோதான். அந்த பதத்துக்கு அடித்தோம்னா 2 நாளில் அது கண்ட்ரோல் ஆகிடும். ஏன்னா இதுக்கு மேலே விட்டுட்டு அடித்தோம்னா அப்புறம் நம்ம மேலே தப்பை வச்சுக்கிட்டு பயிர் மேலே எதுவும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அதனால் கரெக்டான முறையில் நம்ம என்ன செய்யணும், உடனே அதை வந்து இன்னும் 2 நாளில் இதை அடித்தே ஆகணும். ஆமாம், சும்மா தண்ணி மருந்து மட்டும் அடித்தா போதும், வேறு எந்த மருந்து அடிக்க வேணாம். புரப்பன் பாஸ் வாங்கி அடிச்சு விட்டுடலாம். புரப்பன் பாஸ் அடிச்சு விட்டால் போதும், அதுவே போதும். அடித்து விட்டுட்டு இதுக்கு மேலே மருந்தும் போடக்கூடாது. எல்லாம் தண்டு உருண்டுட்டு, தண்டு உருண்டுறதுக்கு முன்னாடியே போட்டுருக்கணும். எல்லாம் தண்டு உருண்டு 2 மருந்து போட்டாச்சு. எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. பயிரெலாம் நல்லா தான் இருக்குது, அருமையாக இருக்குது. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த குறையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. சோளப்பூச்சி அடித்து தெரிஞ்சிட்டுனாவே, அறிகுறி வந்துட்டாவே நம்ம அடிச்சிடணும். ஏன்னா தண்டு உருளுறது எப்படின்னு தெரியும்னு நினைக்கிறீங்கன்னா, இங்க பாருங்க, தண்டு உருண்டு கதிர் வந்துட்டு பாருங்க. ஏன்னா அதான் இப்போ எல்லாம் தண்டு உருண்டுட்டுருக்கு. இல்லைன்னா அந்த சாறு உறிஞ்சின்னு போய் ஒன்று இருக்கும், சுத்தமாக அதை உறிஞ்சி சாறை எடுத்துரும். அதுக்கு தான் நம்ம வந்து அதை முன்னாடி அடித்து கண்ட்ரோலுக்கு வந்துடணும். மறந்துடாமல் நம்ம சேனல் விவசாயம் பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. விவசாயம் தான் முக்கியத்துவம் எல்லாருமே கொடுப்போம், விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். மறந்துடாமல் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அனைத்து உள்ளங்களும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.